எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியைப் போல நன்னிய நின்முன் இங்கு நசிந்திடல் வேண்டும் அம்மா அன்னாய் எனும் பாரதி வழியில் வணங்கி பத்தொன்பதாம் ஆண்டு விழாவிலே, நிறைவு விழாவிலே தேனருவி தலைமைக்கு வாய்ப்பளித்த செந்தமிழ்ச்சோலையின் சான்றோர் பெருமக்களுக்கு அடுத்த வணக்கம் சொல்லி தொடங்குகிறேன். ஒரு சமீபத்துல படிச்ச ஒரு சின்ன ஒரு கதையிலிருந்து தொடங்கலாம் நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை. பிரம்மன் இடத்துல போயிட்டு அசுரர்கள்லாம் போய் கேட்டாங்களாம், அது என்ன தேவர்கள்லாம் எங்களை விட பெரிய ஸ்பெஷல், அவங்க அவங்கள மட்டும் ரொம்ப உயர்வா நீங்க சொல்றீங்க, எங்களை எல்லாம் வந்து அப்படி கண்டுக்கிறது இல்லை, நீங்க படைச்சது நீங்க தானே, ஆனா அவங்களையே வந்து ரொம்ப சிறப்பா நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா போலையா. பிரம்மன் சொன்னா போலையா, சரி இதுக்கான விடையை நான் சொல்றேன், ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு வந்து அவகாசம் கொடுங்கன்னு பிரம்மன் கேட்டுக்கிட்டாராம். சரி என்ன அசுரர்கள் கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அழைப்பு. பிரம்மன் ஒரு விருந்து ஏற்பாடு பண்றார், வாங்க அப்படின்னு எல்லாரும் வராங்க. அறுசுவை உணவு படைக்கப்படுது. அசுரர்களுக்கு முதல்ல படைக்கப்படுது. அசுரர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த உணவை அருந்துறதுக்காக உட்கார்றாங்க. சாப்பிட போறாங்க. பிரம்மன் சொன்னாரு, your attention please அப்படின்னாரு பிரம்மன். எல்லாரும் என்னடா அது சாப்பிட போகும்போது என்ன எப்படி ஒண்ணு அப்படின்னு சொன்னாராம். நல்ல வயிறார சாப்பிடலாம் எல்லாருமே, ஆனா ஒரே ஒரு நிபந்தனை. என்ன அப்படின்னாங்க, சாப்பிடுறவங்க எல்லாம் கைகளை மடக்காம சாப்பிடணும் அப்படின்னா போலையா. அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. என்னையா அது, வீட்டுல இருந்தா அப்படியே ஏதாச்சும் வந்து அசைவ உணவு சாப்பிட்டு இருக்கலாம், இந்த மனுஷன் கூப்பிட்டு சைவ உணவு போட்டு நம்மளையெல்லாம் வந்து கையை மடக்காம சாப்பிட சொல்றாரு, அது எப்படி சாப்பிட முடியும்? எல்லாருக்கும் ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. அட போப்பா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. ஏன் நீங்க சாப்பிட வேண்டியதானே? இல்ல இல்ல, கைகளை மடக்காம எப்படி சாப்பிட முடியும், எங்களால முடியாது அப்படின்னா போல. நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்கன்றார் பிரம்மன். முயற்சிக்கெல்லாம் பண்ண முடியாது, கைகளை மடக்காம சாப்பிட முடியாது, இப்படி எடுத்துட்டு எப்படி சாப்பிட முடியும், இப்படி வாய்க்குள்ள எப்படி ஒட்டும் அப்படின்னாங்க. சரி, அப்ப தேவர்களை அழைக்கிற அப்படின்னா சரின்னு தேவர்களை அழைக்க சொன்னாங்க. தேவர்களுக்கும் விருந்து பரிமாறப்படுகிறது. தேவர்களுக்கும் இதே நிபந்தனை. தேவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல, அதனால என்ன கைகளை மடக்காமலே சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு எதிரே எதிரே உட்கார்ந்து ஒருவர் எடுத்து இன்னொருவருக்கு ஊட்டுகிறார், இன்னொருவர் எடுத்து இன்னொருவருக்கு ஊட்டுகிறார், இப்படி அப்படி ஊட்டிக்கிட்டாங்க.
தே அசுரர்கள் பார்த்து தலை குனிஞ்சாங்களாம். இதுதான் அவர்களை தேவர்களாகவும் உங்களை அசுரர்களாகவும் ஆக்கி இருக்கு அப்படின்ட்டு பிரம்மன் ரொம்ப அழகா சொன்னாராம். ஏன் இந்த கதையை சொல்ல வரேன்னா, இது செந்தமிழ் சோலைக்கும் பொருந்தும். ஒரு பத்தொன்பது ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டு இருபதாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறோம் என்று சொன்னால் எத்துணை விட்டு கொடுத்தல், எத்துணை தட்டி கொடுத்தல், எத்துணை பாராட்டுதல்கள். இதுதான் இன்றைக்கு செந்தமிழ் சோலை இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளை இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறது. பெருமிதமா நாங்க சொல்ல முடியும். ஒவ்வொரு முறையும் எவ்வளவு பாராட்டுதல்கள், எங்களையெல்லாம் பாராட்டி பாராட்டி பாராட்டியே வளர்த்து மேல கொண்டு வந்துருவாங்க. சரியா பண்ணலாம் கூட பாராட்டுவார்கள், நல்லா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க. எவ்வளவு அழகா இருக்கும் அதெல்லாம். அதுதான் எங்கள் குழந்தைகளை நீங்க வளர்த்து எடுத்துட்டு இருக்கு. இரண்டு பேருக்கு மாதம் மாதம் ஒரு பெரியவங்களுக்கு ஒரு சின்னவங்களுக்கு ஒரு விருது, ஒரு பாராட்டு கேடயம் நமது சேவை செம்மல் அவர்கள் வழங்குகிறார். இதை விட சிறப்பா ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களை பாராட்டுறது, யாரா இருந்தாலும் எந்த குழந்தையாக இருந்தாலும் அதை விசிறங்கனையா அவர்கள் பண்ணுகிறார், தமிழ்ச்சோடர் அவர்கள் பண்ணுகிறார். இந்த மாதிரியான பாராட்டுதல்கள் இருபது ஆண்டுகளை அல்ல அன்பர்களே, நூறு ஆண்டுகளை கடந்தும் செந்தமிழ் சோலை வாழும். அதை இந்த செல்வங்கள் செய்வார்கள் என்று இந்த நேரத்திலே உறுதியோக சொல்லிக்கிறார். மறுக்க முடியாது. பொதுவா இங்க இருக்க பசங்களை நம்ம பார்க்கிறோம். பசங்க எப்படி இருப்பாங்க? நான் ஒரு கல்லூரியில வேலை செய்துட்டு இருக்கேன். ஒரு நாள் ஒரு பொண்ணு வந்தது நூலகத்துக்கு. ஐயா, அஜித் குமார் பத்தி புத்தகம் இருக்குமான்னு கேட்டுச்சு. அஜித் குமார் பத்தி எதுக்குமா புத்தகம் அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல வேணும் எனக்கு. எந்த அஜித் குமார் அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியல அஜித் குமார் யாருன்னா. அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அப்படின்னா போல. அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் பத்தி எதுக்குமா புத்தகம்? இங்க ஆயிரம் புத்தகம் இருக்கு, அவர் புத்தகம் ஏமாண்ணா? இல்ல இல்ல தமிழாசிரியர் வந்து ஒரு ரெக்கார்டு எழுத சொல்லியிருக்காங்க, அதனால வேணாம்னா. தமிழாசிரியர் அஜித் குமாரை பத்தி எழுத சொன்னாங்களா? என்னமா அது அநியாயமா இருக்கு, அவங்க கூடுமா அப்படின்னு. அவங்களை கூப்பிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டா, நான் சொல்லலையே அந்த மாதிரி. ஆமாங்க மேடம், நீங்க தானே சொன்னீங்க தல வரலாறு எழுத சொன்னீங்கல்ல அப்படின்னாங்க. ஏன் தல வரலாறு இல்லையா, அது ஸ்தல வரலாறு அப்படின்னு நான். ஸ்தல வரலாறு தான் தல வரலாறுன்னு புரிஞ்சிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. இப்ப பயங்கரமான பசங்களா இருக்காங்க. ஆனால் நம்ம பசங்க அப்படி இல்லை. மிக அழகாக செந்தமிழ் சோலையிலே பயிற்சி எடுத்துக்கொண்ட இந்த குழந்தைகள் தேனருவியில ஒவ்வொரு முறையும் அந்த தேனை வாரி வழங்குவதும் அதை செவியால் ருசித்து மகிழ்வதும் கைகளை தட்டி மகிழ்வதும் செந்தமிழ் சோலை அன்பர்கள் மட்டுமல்ல, கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய அத்துணை பேர் காதுகளுக்கும் ஒளிபெருக்கி கொண்டு சென்று சேர்த்து கொண்டிருக்கிறது என்ற இந்த நிகழ்ச்சியை அழகாக சொல்லி ஒரு உண்மையை சொல்லி ஒவ்வொருவரையாக அழைக்கிறேன். மன்னிக்கணும், கட் பண்றேன். இல்ல இல்ல வேணாம். கவிதை என்று நினைக்கிறேன். வருகிறார் திவ்ய பாரதி. இருடம் செல்வி திவ்ய பாரதியை அழைக்கிறேன். திவ்ய பாரதி வருகிறார். முண்டாசில்லை மீசை இல்லை, முண்டாசில்லை மீசையும் இல்லை, முழுவதும் நீண்ட கோட்டும் இல்லை. முண்டாசில்லை மீசையும் இல்லை, முழுவதும் நீண்ட கோட்டும் இல்லை, கையில் தடியும் குங்கும பொட்டும் காண கிடைக்காத உண்மை எனினும், கையில் கையில் தடியும் குங்கும பொட்டும் காண கிடைக்காத உண்மை எனினும், நேர்பட பேச நேர்பட பேச பாரதி வருவாள் பார் பார் அதிர நீர், நேர்பட பேச பாரதி வருவாள் பார் அதிர நீர் விளக்கம் செய்வீர். இதோ பாரதி.